வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் இந்த பிப்ரவரி மாதம் வந்த புத்தம் புதிய டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலை, சமையல் வேலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கான தொகுப்பாக நம்ம வேலை வாய்ப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஹெட்டிங்கை பார்த்தே உங்களுக்கான வேலை வாய்ப்பில் புத்தம் புதிய வேலை வாய்ப்பு எது வந்துருச்சுன்னு பார்த்து நீங்கள் கூப்பிட்டு வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பகுதியில் இன்னைக்கு வீட்டு வேலை, சமையல் வேலை, டிரைவர் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நிறுவனமாக பார்த்தீங்கன்னா அருண் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு இருக்கு. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 26,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அருண் கார்மெண்ட்ஸ், திருப்பூர் காங்கி ரோடு, அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட. தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, டிரைவர் பேட்சாக இருந்தால் தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது, அருண் கார்மெண்ட்ஸில் இருக்குது. அடுத்து டிரைவர் பேட்சுக்கு மொத்தமாக 6 கம்பெனியில் இருக்குது. இது போக ஈசன் அப்பேரல் இருக்கு, 22,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. விக்டோரியா ஹோம் அப்படிங்கிற நிறுவனத்தில் கோயம்புத்தூர்ல இருக்கு, 19,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. இந்த ஈசன் அப்பேரல்ங்கிறது குமார் நகர்ல அவனாசி ரோட்டில் இருக்குது, தங்குற இடம் இருக்கு. அடுத்து கோயம்புத்தூர்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க வந்து போய்க்கிற மாதிரி விக்டோரியா ஹோம். அடுத்து டைம்ஸ் வியர் காம்பேக்டிங், இது தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு பகுதியில். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே டிரைவர் பேட்சுக்கு எங்கெங்க வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட. டைம்ஸ் வியர் காம்பேக்டிங் 24,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து SM Associates Anupparpalayam Avinashi ரோட்டில் 24,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது டிரைவர் பேட்ச். அடுத்து Pongalur infra roofing driver batch 23,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இது எல்லாமே டிரைவர் பேட்சுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. இப்போ நிறைய பேர் டிரைவர் ஹெவி இருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கெங்க இருக்குது இதோ வந்தாச்சு பாருங்க. டிரைவர் ஹெவிக்கு இந்தியன் டெக்ஸ்டைல் டிரைவர் ஹெவிக்கு இருக்குது மங்களத்துல, தங்குற இடத்தோட 26,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி டிரைவர் ஹெவிக்கு வெள்ளியங்காடு பகுதி தங்குற இடத்தோட 28,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் டிரைவர் ஹெவிக்கு 26,000 சம்பளம், அவனாசி ரோடு அவனாசியில ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. இப்போ டிரைவர் ஹெவி பார்த்துட்டோம், டிரைவர் பேட்ச் பார்த்துட்டோம். நிறைய பேர் டிரைவர் எல்எம்பி கேட்டிருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு பாருங்க.
எல்எம்விக்கு ஆனந்த் ஹொசேரிஸ்ன்னு சொல்லி வைக்கிங் குரூப்பு டிரைவர் எல்எம்வி குமார் நகர் பகுதியில் இருக்குது. 26,000 சம்பளம். எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி டிரைவர் எல்எம்வி, ஆட்டோமேட்டிக் கார்லாம் ஓட்டுற மாதிரி எம்டிக்கு பர்சனல் டிரைவர். அடுத்து ஜிகே கார்ஸுங்கிற நிறுவனம், இது கார் கன்சல்டிங் ஆஃபீஸு. இங்கே டிரைவர் எல்எம்வி கருவம்பாளையத்தில் தங்குற இடம் இருக்கு, 20,000 சம்பளம். அடுத்து சூப்பர் குட் சீட்ஸு, இது எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டணும், 40 வயசுக்குள்ளே இருக்கணும், 21,000 சம்பளம். பல்லார் ரோடு சந்தப்பேட்டை கிட்ட. இப்போ நம்ம driver heavy, driver batch, driver LMV பார்த்தோம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு செக்யூரிட்டிக்கு நிறைய செக்யூரிட்டி உங்களுக்கான வேலை வாய்ப்பு பார்த்துட்டு இருப்பீங்க. செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு ஆதித்ய எக்ஸ்போர்ட்ல செக்யூரிட்டி இருக்குது தங்குற இடத்தோட. கேஆர் கிரியேஷன்ல மங்களத்துல செக்யூரிட்டி மேல் இருக்கு, 18,000 சம்பளம். ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற காம்பேட்டிங் நிறுவனத்துல செக்யூரிட்டி இருக்குது, திருப்பூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட தங்குற இடத்தோட 19,000 சம்பளம். குரலகம் ரெஸ்டாரண்ட்னு ஒரு லாட்ஜில் செக்யூரிட்டி இருக்குது, 20,000 சம்பளம். சீனிவாஸ் தாத்தா கிட்ட தங்குற இடத்தோட. கேடி கார்பரேஷனுங்கிற மிகப்பெரிய நிறுவனத்துல செக்யூரிட்டி இருக்குது, அருள்புரத்துல 18,000 சம்பளம். இதெல்லாம் செக்யூரிட்டிக்கு இருக்கிற நிறுவனங்கள். அடுத்து பாருங்க, நிறைய சமையல் வேலை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, விசன் பையிங் ஆபீஸ் இந்த நிறுவனத்துல சமையல் வேலை கேட்கறாங்க. இந்த நிறுவனத்தோட சமையல் வேலைக்கு 2 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி, வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி, மார்னிங் மட்டும்தான் சமைக்கணும், லோக்கல் ஏரியா பர்சன் வேணும்னு கேட்குறாங்க. சம்பளம் 16,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து முத்துக்குமார் ஹோம்னு சொல்லி சென்னையில சமையல் வேலைக்கு இருக்குது. ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி இதெல்லாம் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு. அடுத்து சக்தி கார்டன்கிற நிறுவனத்துல ராகியாபாளையத்துல தங்குற இடத்தோட சமையல் வேலைக்கு இருக்குது, 16,000லேருந்து 20,000 சம்பளம். இன்னும் கோயம்புத்தூர், சென்னையில இன்னும் 2 வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு வரப்போகுது. சமையல் வேலைக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலை. டிஎஸ்கே கார்மெண்ட்ஸுங்கிற நிறுவனத்துல வீட்டு வேலை இருக்குது, குமார் நகர் பகுதி, சம்பளம் 16,000லேருந்து 20,000. அடுத்து பாருங்க, எக்ஸிமோ ஷோரூம், இங்க ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, கரும்பாளையத்துல ஷோரூம்ல மேல் கேண்டிடேட் தான் கேட்குறாங்க. எக்ஸிமோ ஷோரூம் தங்குற இடத்தோட 14,000லேருந்து 18,000 சம்பளம். அடுத்து பாருங்க, மேட்ரிக்ஸ் ஸ்டீல் சொல்யூஷன், இந்த நிறுவனத்துல கோர்ட் ஸ்ட்ரீட்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு இருக்கு. 80 வயசு ஓல்டு லேடிய பாத்துக்கிற மாதிரி பேஷண்ட் கேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான வேலை வாய்ப்பு மேட்ரிக்ஸ் ஸ்டீல் சொல்யூஷன்.
80 வயசு பாட்டியை நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் வேலை. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீட்டு வேலை, சமையல் வேலை, செக்யூரிட்டி வேலை, டிரைவர் வேலை, வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணணும்னு உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் ஊர்ல இருந்தே பேசி கம்பெனிலே பேசி ஃபைனல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி வந்துக்கலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். ஜிவிஎஸ்ல இருக்கிற எல்லா வேலை வாய்ப்புமே புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். எல்லாமே இலவச வேலை வாய்ப்பு தான். எல்லாமே இன்னைக்கே இன்டர்வியூ இருக்கிற வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணணுன்னா கம்பெனி பேசுவாங்க. உடனே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கிளம்பி வரலாம், உடனே ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி 375 நிறுவனங்களில் 3000க்கு மேற்பட்ட எங்களுக்கான வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல இப்போ கரண்ட்ல இருக்கு. இது எல்லாம் நீங்க பார்க்கணும், இப்பவே பார்க்கணும், உங்க கைபேசியிலே பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோடு பண்ணுங்க. இல்லை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன். மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அனைத்து வேலை வாய்ப்பும் இலவசமாக உங்க கைபேசியிலே நீங்க பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். எக்கச்சக்கமான பேர் இந்த மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. சொல்லிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.